ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாதத்தின் 9ஆம் தேதி வைகாசி விசாகம் வருகிறது. இதே தேதியில தான் மைத்திர முகூர்த்த நேரமும் நமக்கு வருது. கடன் சுமையிலிருந்து வெளிவர இந்த மைத்திர முகூர்த்தத்தை நம்ம சரியாக பயன்படுத்தினோம்னா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்தும் நம்ம வெளிவரலாம். இந்த கலியுகத்தில் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும், மக்கள் அதில் சிக்கிக்கிட்டு அவதிப்படுவாங்கங்கிறதுக்காக தான் அந்த காலத்திலேயே சித்தர்கள் மைத்திரை முகூர்த்த நேரத்தை நமக்கு கண்டுபிடிச்சி ஓலைச்சுவடியில் குறிப்பாக எழுதி வச்சுருக்காங்க. இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் நம்ம வாங்கின கடனிலிருந்து ஒரு சிறு தொகையை திருப்பி அடைச்சா போதும், கடன் மொத்தமாக படிப்படியாக சீக்கிரமாக அடையும். இந்த ஜூன் மாதத்தின் மைத்திரை முகூர்த்த நேரம் எந்த நேரத்தில் வருது, செய்ய வேண்டிய முருகர் வழிபாடு, சொல்ல வேண்டிய முருகர் manthiram என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். 9/6/2025 மாலை 4:40 மணி முதல் 6:54 வரை மைத்திரை முகூர்த்த நேரங்கிறது இருக்குது. இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தின் மையப்பகுதி பார்த்திங்கன்னா மாலை 5:26லேருந்து 6:10 வரைக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்தை அதிசக்தி வாய்ந்த நேரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வாங்கின கடனிலிருந்து ஒரு சிறு தொகையை திருப்பி அடைக்கலாம். இப்போல்லாம் உங்களுக்கு மொபைல்லையே ஜிபே வசதி அதெல்லாம் இருக்குது. நினைத்த நேரத்தில் நினைத்த நபருக்கு பணத்தை நம்மளால் கொடுக்க முடியும். நம்ம யார்கிட்ட கை நீட்டி கடன் வாங்கியிருக்கோமோ அவங்களுக்கு அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நம்ம வாங்கின கடனிலிருந்து ஒரு சிறு தொகையை நம்ம இந்த குறிப்பிடப்பட்டுள்ள மைத்திரை முகூர்த்த நேரத்தில் பணத்தை அனுப்பிவிடலாம். நிச்சயமாக அந்த கடன் விரைவிலேயே அடையும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5000 ரூபாயாவது நீங்கள் கடன்காரருக்கு திருப்பி கொடுக்கலாம். கடனை அடைப்பதற்கான வழியை இந்த பிரபஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இதுதான் இந்த பரிகாரத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமம். இந்த மைத்திரை முகூர்த்த நாளில் வைகாசி விசாக நட்சத்திரமும் வந்திருக்கிறது அதி சிறப்பு வாய்ந்தது. முருகப்பெருமான் செவ்வாய்க்கு உரிய கடவுள். செவ்வாய் பகவான் தான் நமக்கு கடன் பிரச்சனையை கொடுக்கிறது. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை வேண்டி செவ்வரளி பூக்களை முருகப்பெருமானோட கோவிலுக்கு வாங்கி கொடுத்து கடன் சுமை குறையணும் அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த குறிப்பிட்ட மைத்திரை முகூர்த்த நேரத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள முருகப்பெருமானோட கோவிலுக்கு போயிட்டு இந்த வேண்டுதலை நீங்கள் வைக்கலாம். அங்கே கோவிலே உட்காந்து ஓம் ஷம் சரவண பவ, ஓம் ஷம் சரவண பவ இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய கடன் சுமைங்கிறது நிச்சயமாக காணாமல் போகும். முருகப்பெருமானின் அருளால் அனைத்துமே நல்லபடியாக நடக்கும். இந்த வாட்டி மைத்திரை முகூர்த்த நேரங்கிறது வைகாசி விசாகத்தில் வந்திருக்கிறது மிக மிக அற்புதம் வாய்ந்த ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் நிச்சயமாக உங்களால் முடிந்த பணத்தை கொடுங்க. அப்படி உங்கள்கிட்ட கொடுக்க முடியாத பட்சத்தில் அந்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரம் இருக்கு இல்லையா, அந்த மையப்பகுதி மாலை 5:26லேருந்து 6:09க்குள்ளே முருகப்பெருமானை நினைத்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைங்க. ஒரு ஆஃபீஸ் கவரோ இல்லை ஒரு மொய் கவரோ எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பிரியாணி இலையில் கடன் சீக்கிரம் தீரணும் அப்படின்னு எழுதுங்க. இல்லைன்னா நீங்கள் யாருக்கிட்ட கடன் கொடுக்கணுமோ அவங்களோட நேம் எழுதி எவ்வளோ பணமோ அந்த ஒரு பணத்தை நீங்கள் எழுதுங்க. கடன் தீரணும் எழுதினாலே போதுமானது. அதோட ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு 10 ரூபாயோ ஒரு 50 ரூபாயோ ஒரு 100 ரூபாயோ உங்கள்கிட்ட என்ன பணம் இருக்கோ அந்த பணத்தையும் அதோட வச்சுட்டு இந்த ஆஃபீஸ் கவரோ இல்லை அந்த மொய் கவர் மேலேயோ நீங்கள் யாருக்கு பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை எழுதி மனசார முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கோங்க. உங்களுடைய கடன் சுமை தீரணும்னு வேண்டிட்டு நீங்கள் பொட்டிலேயோ இல்லை பீரோலேயோ பத்திரப்படுத்தி அந்த ஆஃபீஸ் கவரை வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அந்த மைத்திரி முகூர்த்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகையை சேர்த்து வச்சுட்டு வாங்க. அவங்க பேர் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, நிச்சயமாக அந்த நேரத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட கடனை கொடுத்ததாக தான் அர்த்தம். இதை அப்படியே சேர்த்து வச்சுட்டே வரும்போது வெகு விரைவிலேயே முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு கடன் சீக்கிரம் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ இதில் உள்ள பணத்தையும் சேர்த்து போட்டு நீங்கள் கொடுங்க. நிச்சயமாக இந்த மைத்திரை முகூர்த்தத்தில் இது போல் செய்துட்டு வரும்பொழுது வெகு விரைவிலேயே எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வழியை கடவுள் காட்டி கொடுப்பாங்க. உங்கள் முயற்சியோடு சேர்த்து உங்கள் கடின உழைப்போடு சேர்த்து இது போன்ற வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரத்தெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த நேரம் இந்த மைத்திரை முகூர்த்தம். இதை தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். நன்றி.